நலிஞ்சு மலிஞ்சு கிடக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அதை அழிக்கணும், ஒழிக்கணும். முதல்ல ஊழலை ஒழிக்கணும். பெண் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. ஒரு எவ்வளோ பிரச்சனைகளாக இருக்குது இருக்குது. இந்த பிரச்சனைலாம் சரி வர பண்ணணும், சரியாக வரணும்னா, சரி ஆகணும்னா ஒரு ஒரு மாற்றம் வேணும். அந்த மாற்றத்தை ஒட்டுமொத்த நம்பிக்கை யாருன்னா நம்ம தலைவர் தளபதியோட ஆட்சி வந்தால் மட்டும்தான் இந்த விஷயங்கள்லாம் வந்து மாறும்.
ஏம்மா கையில் இருக்கிறது.
அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எவ்வளோ ஆட்சியை பார்த்தாச்சு, எவ்வளோ எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சாச்சு, எவ்வளோ எவ்வளோ பிரச்சனைகளை நம்ம பார்த்துட்டோம், படிக்கிறோம், காது காது கேள்விப்படுறோம். எதுக்குமே உண்டான ஒரு தீர்வு இது வரைக்குமே வந்து கிடைக்கவே இல்லை. இது இது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு வரணும், ஒரு மாற்றம் வரணும்னா நம்ம தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல்வர் ஆனால் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவே வரும். அப்படி இல்லாத வரைக்கும் நம்ம நம்ம இப்படி தான் இருக்கணும், நம்ம மாற்றம் தேவையில்ல, நமக்கு ஏதோ ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க, நமக்கு நமக்கு ஒரு ஓட்டுக்கு ஒரு நூறுரூவா கொடுக்குறாங்க, இரநூறுவா கொடுக்குறாங்க, இந்த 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 கான்ஸ் இந்த மனநிலையோட நீங்கள் இருந்தீங்கன்னா ஆட்சி மாறாது, எந்த மாற்றமும் வராது. இந்த மாற்றம் வரணும்னா நம்ம தளபதியோட ஆட்சி வந்தால் மட்டும்தான் அது நடக்கும். அது கண்டிப்பாக வரணும். இதுக்கான ஒரு முயற்சியை நம்ம நம்ம எடுத்துன்னு முன் முன்னெடுத்துன்னு வரோம். இதுக்கு வந்து நீங்கள் மக்கள் இந்த மாதிரி நம்ம ஊர் மக்களுடைய ஒரு சப்போர்ட் வேணும். இதுக்கு ஒரு ஆள் இவர் கனகராஜையோ இல்லை வேல்முருகனோ இல்லை பாண்டியனோ ஒரு ஆள் பண்ண முடியாது. ஒட்டு மொத்தமாக ஒன்றுபட்டாதான் உண்டு வாழ்வு. அதனால வந்து நம்ம எல்லாருமே சேர்ந்தா மட்டும்தான் இந்த மாற்றத்தை வந்து நம்ம நம்ம ஊர்லேயே பிரச்சனை நிறைய பிரச்சனை இருக்குது. யார் இது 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 என்னன்னா இது எல்லாம் சரி பண்ண முடிய விஷயம் தான். நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம், கடந்து போயிடுறோம். இது இதுக்கப்புறம் பிரச்சனைகள் வந்தாலும் கடந்து போக முடியாது, கடந்து.